ஐயோ இவன் வேற வரானே, என்ன பண்ணுறது?
என்ன
என்ன நொன்னா என்ன ஏனா பண்ணி குதிரை கரடின்னு இருக்க?
ஏண்ணா
என்ன
என்ன நான் கல்யாணத்துக்கு வரவே இல்லை.
கல்யாணத்துக்கே வரலன்னா நீ என்ன பத்திரிக்கை வைக்கல, கல்யாணத்துக்கு கல்யாணம் கேட்குறா?
ஏன்னா வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சானா?
வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சிங்களா?
ஆ
அந்த வெளியில் வாசப்படிக்கு முன்னாடி அந்த குப்பையெல்லாம் கூட்டி குமிச்சு வச்சிருந்தோம், அதுக்கு பக்கத்தில் கிடந்தது.
என்னண்ணா அப்படி சொல்ற?
என்ன
ஊர் பத்திரிக்கை. ஓ ஐயோ, என்ன அப்பெல்லாம் இல்லைண்ணா.
ஊர் பத்திரிக்கை வைக்கும் போது என் வீட்டுக்கு வந்து வச்சிருக்க? அப்போ ஊருக்காரன் நானும் ஒன்று, நான் உன் பங்காளி வீடு நான்.
என்ன அதெல்லாம் இல்லைண்ணா. என்னண்ணா
ஏன்டா நான் அவ்வளோ நெருங்கிய சொந்தம். பத்திரிக்கை நீ எப்படி வச்சிருக்க? மரியாதையாக வச்சிருக்கணுமா இல்லையா?
என்ன
எல்லார் வீட்டுக்கும் போய் தாம்பூலத்தோட போய் பத்திரிக்கை மரியாதையாக வச்சிருக்கீங்க, என் வீட்டில் மட்டும் ஏன் அப்படியே?
வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆளே இல்லைண்ணா. நீ
நீ ஃபோன் பண்ணியிருக்கணுமே எனக்கு. நான் இருக்குமோ வந்திருக்கணும், இல்லை அண்ணி இருக்குமோ வந்திருக்கணும், வீட்டில் ஆள் இருக்குமோ நீ வந்து பத்திரிக்கை வச்சிருக்கணும். எல்லார் வீட்டுக்கும் மரியாதையாக போய் பத்திரிக்கை வைக்கிறீங்க, என் வீட்டுக்கு மட்டும் கேவலமாக வச்சிருக்கா ஏன்?
என்ன அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. என்னண்ணா
அப்படித்தான் நினச்சேன். நான் ஒன்றும் இல்லாதவன்பா.
என்ன என்னண்ணா இப்படி சொல்ற?
ஏன் நான் என்ன
வர வெள்ளிக்கிழமை வந்து சம்மந்தம் கலக்குறாங்கண்ணா, அதுக்கு வந்துருண்ணா எல்லாமே இருக்குண்ணா.
எனக்கு ச எனக்கு சம்மந்தம் இல்லை எல்லாமே என்ன அப்படி கை காட்டினா அலைஞ்சவனா நான் இதுக்கு இதுக்கு நான் தம்பி இதிலே தெரிஞ்சு போச்சு நீ எந்த லெவலில் என்ன வச்சிருக்கேன்னா.
என்ன எல்லாமே எல் என்ன என்ன அப்படிலாம் சொல்லலாம். என்ன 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 என்ன
இனிமேல் பங்காளி பங்காளி உறவும் வேணாம், விட்டுரு.
என்ன அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. என்ன என்னண்ணா இப்படி சொல்ற? சரி என்ன தான் பண்ணு சொன்னா
கல்யாணத்தை மீண்டு வை,
கல்யாணத்தை மீண்டும்
மீண்டு வை, பத்திரிக்கை மீண்டு அடி, ஊருக்கெல்லாம் தெரியுற மாதிரி எனக்கு வந்து பத்திரிக்கை கூட திருப்பி வைடா. அம்மா.
பொண்ணு கிடைக்காம நான் எங்கெங்கெல்லாம் அலைஞ்சேன், அதுவும் கண்ணுக்கு தெரியல. சரி அண்ணன் தானே பத்திரிக்கை வைக்கலான்னு வீட்டுக்கும் வந்தேன். நீ வீட்லயும் இல்லை, அண்ணியும் இல்லை. சரி எப்படி அண்ணன் வந்துருவான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பத்திரிக்கை வச்சேன். வந்திருந்தா மட்டும் என்ன பண்ணிருப்ப? லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுருப்ப. அதான் நீ பண்ணிருப்ப, வேற என்ன பண்ணிருப்ப? போடா வேணா, வெள்ளிக்கிழமை சம்மந்தம் கலக்கலாம், நீ வரவே வந்துடாத, வந்துடாத போ.